நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் கைது. கல்துமுல்லையில் கஞ்சா சேனைகள் சுற்றி வளைப்பு. யாழ் நல்லூர் கடைக்குள் புகுந்து தங்கச் சங்கிலியை அறுத்த நபருக்கு நேர்ந்த கதி. பாரியளவான குஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்மஸ்கர் வீதியில் வைத்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி இரண்டு வயதுடைய குறித்த குடும்பஸ்தர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைதானார். உதவி போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஆயிரம் மில்லிகிராம் ஐஸ் மற்றும் எழுநூற்று ஐம்பது மில்லிகிராம் ஹெரோயின் உள்ளிட்ட போதைப்பொருளுடன் கைதான குறித்த சந்தேக நபரை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் உத்தரவின் பேரில் ஆம்பாறை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வேதமுள்ளவின் உத்தரவின் பேரில் ஆம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் குமாரவின் மேற்பார்வையின் உதவியில் போலீஸ் அத்தியட்சகர் சம்பத் விக்ரமரத்ன மற்றும் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே இப்னு அசாரின் நேரடி வழிகாட்டலில் இயங்கும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியும் உப போலீஸ் பரிசோதகருமான கே எல் எம் முஸ்தபா தலைமையிலான போலீஸ் குழுவினர் இந்த சோதனையினை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹல்துமுல்ல அக்கரசிய வனப்பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த ஆறு கஞ்சா சேனைகள் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கு காவல் பணியில் ஈடுபட்டிருந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆறு கஞ்சா சேனைகளில் எண்பத்தையாயிரத்துக்கும் அதிகமான பெரிய கஞ்சா செடிகள் மற்றும் நான்கு சிறிய நாற்றங்கால்கள் இருந்ததாகவும் அவை அனைத்தும் தீயிட்டு அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கம்பேகமுவ மற்றும் கல்தோட்ட பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஹல்துமுல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளனர். யாழ் நல்லூர் கோயில் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையத்தில் பணியாற்றும் பெண்ணின் தங்க சங்கிலியை அறுத்த திருடன் நாவற்குழியில் நேற்று பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். நல்லூர் கோவில் வீதியிலுள்ள வர்த்தக நிலையத்துக்கு பொருட்களை கொள்வனவு செய்வது போல் வருகை தந்த நபர் ஒருவர் அங்கு பணியாற்றிய பெண்ணின் தங்க சங்கிலியை நேற்று முன்தினம் அறுத்து சென்றுள்ளார். அத்தோடு மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் ஆசிரியர் ஒருவரிடமிருந்து பறித்து கொண்டு தப்பி சென்றார். இதனையடுத்து வர்த்தக நிலையத்திலிருந்து சிசிடிவி கேமராக்கள் ஊடாக குறித்த நபரை இனங்கண்ட நாவற்குழி மக்கள் சந்தேக நபரை பிடித்து சாவகச்சேரி காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்த மூன்று லட்சம் ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குற்ற செயல்கள் யாழ் காவல் நிலைய பகுதிக்குள் இடம்பெற்றிருந்ததால் சந்தேக நபர் யாழ்ப்பாணம் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சந்தேக நபர் பல்வேறு குற்ற செயல்களோடு தொடர்புடையவர் எனவும் சிறை தண்டனை பெற்று ஒரு வாரத்துக்கு முன்னரே விடுதலையானவர் எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான பெறுமதி கொண்ட குஸ் போதைப்பொருள் தொகையுடன் இலங்கை பிரஜை ஒருவரை சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இந்தியாவின் சென்னை வழியாக நாட்டுக்கு வந்துள்ள நிலையில் அவரிடமிருந்து இரண்டு புள்ளி ஏழு கிலோகிராம் குஸ் போதைப்பொருளை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் இருபத்தி எட்டு வயதானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரது பயணப்பைகளுக்குள் மறைத்து இந்த போதைப்பொருள் தொகை நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை இருபது ஆக அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. அந்த நாட்டின் இந்துகுஷ் மலைத்தொடர் பகுதியில் பல்காம் மாகாணம் மசீரை ஷெரீப் நகரை மையமாக கொண்டு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்று மெக்னிடியூட்டாக பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் அதிர்ந்த நிலையில் அதிகாலை உறங்கிக் கொண்டிருந்த பலரும் வீடுகளை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த நிலநடுக்கத்தில் இருபது பேர் உயிரிழந்த நிலையில் முன்னூற்று இருபது பேர் காயமடைந்துள்ளனர். சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ள நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஆப்கானிஸ்தானில் ஆறு ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கத்தால் இரண்டாயிரத்து இருநூறு பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.